வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். யாரை பார்த்தாலும் abc juice குடிங்கன்னு சொல்கிறாங்களே, எதனால? ஆப்பிள், பீட்ரூட், கேரட், இதை தான் abc juiceன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட், அது கூட கொஞ்சம் புதினா இலைகள், அப்புறம் இதெல்லாம் அரைச்சிட்டு அது கூட எலுமிச்சை சாறு சேர்ந்து நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்க நச்சு கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. நுரையீரலை சுத்தப்படுத்தி நுரையீரல் நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீரகத்தில் உள்ள நச்சு கழிவுகள்லாம் வெளியேற்றுறது, அப்புறம் சருமம் ரொம்ப பளபளப்பாக இருக்கிறதுக்கு, சருமம் க்ளோவாக ஃபேராக இருக்கணும் அப்படின்னாலும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு, அனீமியா சரி பண்ணுறதுக்கு, ஸோ இது மாதிரி எண்ணற்ற மருத்துவ பலன்கள் உள்ளது தான் இந்த abc juice. இதில் நிறைய விட்டமின்ஸ், அயன் இருக்குது. ஸோ ரெகுலராக எல்லாருமே ஒரு நாளைக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கிளாஸ் ஜூஸ் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் நம்ம அழகாகவும் ரத்த சோகை இல்லாமலும் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.